Back to my channel. So நம்ம இதில் வர Madras High Court recruitment. Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் காரிடங்கள் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த காரிடங்களுக்கான அடிப்படையான தேர்வு நடைமுறை என்ன அப்படின்றத நம்ம எல்லா வீடியோஸுமே சொல்லியிருந்தோம். மறுபடியும் வந்து மீண்டும் ஒரு முறை வந்து ஆஃப்டர் இப்போ தான் வந்து நிறையா பேர் ஃப்ரெஷராக வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. இப்போ தான் நம்ம வீடியோவும் நிறையா பேருக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரீச் ஆகிட்டு இருக்குது. அவங்களாம் இப்போ தான் மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக இந்த ஒரு ரிவ்யூ மட்டும் கொடுத்துடலாம். எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் வந்து இந்த பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி வந்து எடுக்கிறாங்க. ஸோ பத்தாம் வகுப்பு கல்வி தகுதின்னு பார்க்கும்போது examiner, reader, junior bailiff, senior bailiff, xerox ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு இருக்கிற பணியிடங்கள் எல்லாமே பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி இருக்கிற காலிடங்கள். ஸோ இந்த பணியிடங்களுக்கு எழுத்து தேர்வு நூற்றி இருபது மதிப்பெண்களுக்கும் இன்டர்வியூ முப்பது மதிப்பெண்களுக்கும் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் எழுத்து தேர்வு அப்படின்னு பார்க்கும்போது Part A, பார்ட் பின்னு ரெண்டு செக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் Part A வந்து பொது தமிழும் பார்ட் பி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு mathematics, science, social, history, economics, polity இது எல்லாமே கவர் பண்ண ஒரு பேட்டர்ன். ஸோ பார்ட் பி. அதே மாதிரி Part A பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற தமிழ் பள்ளி பாட புத்தகத்தில் உள்ள தமிழ் தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க பத்தாம் வகுப்பு கல்வித்தரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு எக்ஸாமினேஷன் பேட்டர்னில் நம்மக்கிட்ட வந்து மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த எக்ஸாமினேஷனை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுலையும் நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆகணும். எலிஜிபிலிட்டி ஆகிறதும் ஸ்கோரிங்காகவும் இருக்குது தமிழ். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸில் எலிஜிபிலிட்டியாகவும் இருக்குது, ஸ்கோரிங்காகவும் இருக்குது. ஸோ ஜென்ரல் ஜென்ரல் ஸ்டடீஸ்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு மதிப்பெண்கள் நீங்கள் எடுத்தே ஆகணும். நாற்பத்தெட்டு மதிப்பெண்களுக்கு கீழே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேப்பர் வேலிவேட் ஆகாது. பார்ட் ஏல நீங்கள் என்ன ஸ்கோர் பண்ணியிருந்தாலும் பார்ட் பிலையும் மினிமம் மதிப்பெண்கள் நாற்பத்தெட்டுக்கு மேலே நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணியே ஆகணும் அப்படின்றத நம்ம திரும்பி ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு இதை பார்க்காமலே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இந்த மினிமம் மதிப்பெண்கள் எடுக்காமல் ஆஃப்டர் ரிசல்ட்ஸ் வரும்போது நான் வந்து எபோவ் மார்க் வச்சுருக்கேன், ஆனால் எனக்கு வந்து கிடைக்கல அப்படின்றது வந்து அப்போ வந்து கிளைம் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் இப்போவே நீங்கள் ஃபுல்லாகவே நோட்டிஃபிகேஷன் ஒன் செகண்ட் படித்து பார்த்துட்டு என்ன பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க, நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் என்ன இருக்குது, ஸோ எதெல்லாம் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படின்றத நீங்களும் ஒன் செகண்ட் வியூ பண்ணி பார்க்குறது ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துக்கு அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸ்க்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலியில் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. STUDY MATERIAL வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். உயர்நீதிமன்ற ஆட்சியர் பங்கு பொறுத்தளவுக்கு T N P S C மாதிரி ரொம்ப டஃப்னஸான கேள்விகள் அப்படின்றதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க. கேள்விகள் ரொம்ப எளிமையாகவே இருக்கும். தேர்வு நடைமுறை பார்த்திங்கன்னா நேர்மையான முறையில் தான் வந்து எடுப்பாங்க. இதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க நோட்டிஃபிகேஷன்லேயே, யாரையும் த மூன்றாம் நபர்களை வந்து அணுகி வேலைவாய்ப்பு பெறுவதோ இல்லை வந்து முறைகேடாக ஏதாவது செஞ்சிங்களாலோ உங்களுடைய தேர்வு நடைமுறை எல்லாமே வந்து ஒத்தி வச்சிருவோம். அதே மாதிரி உங்களுடைய உங்களுடைய மேலே வந்து சட்ட நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் இது முழுக்க முழுக்க மெரிட் பேசிஸில் தான் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து பிலீவ் பண்ணி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எழுத்து தேர்வில் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு அப்படின்றதையும் தீர்மானிச்சுட்டு ஃபுல் ப்ரிப்பரேஷன் அப்படின்றத வந்து இறங்கி படிங்க. நம்மளும் ரெகுலர் வீடியோ கிளாஸஸ் வந்து போட்டுட்ருக்கோம் யூடியூப்பில். இது வரைக்கும் வந்து பதினாலு பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட் போய் செக் பண்ணிங்க அப்படின்னா தெரியும். M H C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி இந்த நடக்க போகிற எக்ஸாமினேஷனுக்கான வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது வந்து போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு இண்டிவிஜுவலாக நம்ம எல்லாத்தையுமே வந்து சென்ட் பண்ணிடுறோம். கூடுதலாக இந்த மெட்டீரியலோட சேர்த்து உங்களுக்கு முப்பது டெஸ்ட் பேட்ச் அடங்கிய காம்போ வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ மெட்டீரியல் பை பண்ணீங்க அப்படின்னா முப்பது டெஸ்ட் பேட்ச் அடங்கிய காம்போ கொடுக்குறோம். அதுமாதிரி நாற்பத்தஞ்சு ஆன்லைன் டெஸ்ட் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம் தமிழுக்கு மட்டும். ஸோ இது எல்லாமே சேர்த்து வித்தின் எ காஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டென்த் லெவலில் உள்ள எக்ஸாமினேஷனுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும், office assistant, masalchi, night watchman இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும் வந்து சார்ஜ் பண்ணுறோம். ரெண்டுமே நான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து ஏதாவது காஸ்ட்டில் ஏதாவது இது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே சேர்த்து பை பண்ணுறீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்சும் வந்து ஃப்ரீயாக வந்துடும். ஸோ பை மெட்டீரியல் பை பண்ணுறவங்க மட்டும் நான் இந்த ஆஃபர்ஸ் வந்து சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு மெட்டீரியல் வேணும், டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா வந்து மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.